அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பிரிவுகளோடும் மன வருத்தத்தோடும் இருந்த நிலை மாறி இனி மகிழ்ச்சியோடும் உறவுகளோடும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக, நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு பிரிவோடும் வருத்தத்தோடும் சில காலமாக இருந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பும் இனி மகிழ்ச்சியோடும் உறவோடும் நல்ல காலம் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக பல விஷயங்கள் சந்தர்ப்பங்கள் அமைய போகின்றன என்பதை செவ்வாய் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்றவை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் கன்னிராசியிலிருந்து மாறி துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் கன்னிராசியில் சஞ்சரிப்பது வற்றாத கடலும் வற்றும் என்ற அளவிற்கு பல்வேறு விதமான சிரமங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் அதீதமாக இருந்த ஒரு நிலையில மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. செவ்வாய் துலாம் ராசிக்கு செல்வது சில அதிரடியான நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாகவும், குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய மன வருத்தம், வேதனைகள் விலகி ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பிரிவுடனும் மன வருத்தத்துடனும் பல்வேறு விதமான சங்கடங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு அவற்றிலிருந்து நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாயினுடைய இந்த அமைப்பு புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து தரப்போகிறார். ஏனென்றால் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவுடன் சில நாட்கள் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பத்தாம் தேதியிலிருந்து கேது கன்னிராசிக்கு மாறுகிறார், ராகு மீன ராசிக்கு மாறுகிறாருங்க. இந்த ராகு கேது இரண்டு கிரக நிலைகளும் சம கிரகங்களின் ஆட்சி வீடான மீன ராசிக்கும் கன்னிராசிக்கும் மாறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சிரமங்கள், வேதனைகள் போன்றவை குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்களான ராகு கேது நிஜ வாழ்க்கையில மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மேசம், துலாம் ஆகிய ராசிகள்ல கடைசியாக சஞ்சரிக்கக்கூடிய சில நாட்களில் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான வாய்ப்புகளை நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்திருக்கிறது. மேலும் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு வக்ரம் பெற்றிருப்பது ஒரு விதத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக நிதி சார்ந்த நிறுவ பிரச்சனைகள் அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய தன்மையில அதீத மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. குரு பகவானின் வக்ர சஞ்சாரம் என்பது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் அவரது பகைவீடான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் சில நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக செயல்பட வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சில தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இந்த தருணத்தில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதும் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. மறைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்கிறது. தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி உச்சம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக தெளிந்த அறிவாற்றல் நிறைந்து கிடைக்கிறது. எனவே சவாலான காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் அவர் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதிகாரமும் ஆட்சி பலமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளும் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். அதற்கு முன்னதாக இந்த சில வாரங்கள்ல வக்ரகதியில் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல சலுகைகளை பெறுவதற்கு நிறைந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானுடைய இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. வாரத்தின் இறுதியில் கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குரு வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் அவர் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது. எனவே புதிய உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதீதமாக கிடைக்கும். பல்வேறு விதமான காரியங்களை இனிமையாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சகாயஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. இது மிக பெரிய அளவுல நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சில நாட்கள். இந்த நாட்கள் மிக பெரிய அளவுல உறவுகளுடன் ஒரு வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கான யோகத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் கேது பத்தாம் தேதியிலிருந்து நுழைகிறாருங்க. அதற்கு முன்னதாக செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது புதிதாக பல்வேறு விதமான சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்பும் சொத்துக்களை சேர்ப்பதற்கான யோகமும் கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பல அலைச்சல்கள், சிரமங்கள் விலகுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிட்டபடி பல சுப நிகழ்வுகளை இனிமையாக உறவுகளுடன் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்த பலன்களை கொடுக்க போகிறாருங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சனி உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் இந்த தருணத்துல ராகு அஷ்டமஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. ராகு அஷ்டமஸ்தானத்தில் நுழையக்கூடிய தருணம் என்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபடாதீங்க. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல ராகுவால் ஏற்படக்கூடிய சில சிரமங்களை குறைத்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த தருணத்துல பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய ராகுவால் எதிர்பாராத பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடித்து பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இந்த தருணத்தில் ஐடி துறை, பத்திரிகை துறை, ஆசிரியர் துறை என அனைத்து துறைகளிலும் நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக சிம்மராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.